சுவரின் அடியிலிருந்து ஆறு அடி தொலைவில் உள்ள ஏணியானது சுவரின் உச்சியை எட்டு அடி உயரத்தில் தொடுமெனில் தேவையான ஏணியின் நீளத்தை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது ஒரு சுவர், அதனுடைய அடியிலிருந்து ஆறு அடி தொலைவில் ஏணி, இங்கிருந்து ஆறு அடி தொலைவில் ஏணியானது சுவரோட உச்சியை எட்டு அடி உயரத்தில் தொடுமெனில், இங்க ஏணி வந்து இங்கிருந்து சுவரோட உச்சியை எட்டு அடி, சுவரோட உச்சி வந்து எட்டு அடி, அந்த எட்டு அடியை இந்த ஏணி தொடுமெனில் ஏணியின் நீளத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா? இப்போ இந்த சைடு தான் நமக்கு ஏணியோட நீளம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். இது வந்து ஒரு செங்கோண முக்கோணம் மாதிரி இருக்கா? அப்போ செங்கோண முக்கோணம்னா பிதாகரஸ் தேற்றம்படி கர்ணம் ஸ்கொயர் ஈக்குவல் டு எதிர்பக்கம் ஸ்கொயர் பிளஸ் அடிப்பக்கம் ஸ்கொயர். இங்க கர்ணம் வந்து என்ன? X. X square equal to அடிப்பக்கம் square வந்து ஆர் ஸ்கொயர் பிளஸ் எதிர்பக்கம் ஸ்கொயர் வந்து எட்டு அடி, எயிட் ஸ்கொயர். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு முப்பத்தி ஆறு பிளஸ் அறுபத்தி நாலு, முப்பத்தி ஆறு பிளஸ் அறுபத்தி நாலு ஆட் பண்ணால் ஹண்ட்ரடா? X square equal to hundred. X equal to இது ஸ்கொயர் ரூட் எடுத்தா டென்னு. அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து பத்து அடி. ஏணி நீளம் வந்து பத்து அடி. Option A.